அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எதற்கெடுத்தாலும் அச்சம் கொண்டு, எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அச்சம் கொண்டு அதனை தவிர்த்து கொண்டே வருவது என்பது பலருடைய இயல்பாக போய்விட்டது. அச்சத்தின் காரணமாகவே வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் துன்பத்தில் ஆழ்ந்து போயிருக்கிறவர்கள்தான் அநேகம் பேர் உண்டு. ஒரு எலி பூனைக்கு பயந்து ஓர் ஞானியிடத்திலே வந்து, எனக்கு பூனையை கண்டால் பெரும் பயமாக இருக்கிறது, என்னை எப்படியாவது பூனையாக மாற்றிவிடுங்கள் என்று சொல்லி கேட்டது. ஞானி, ஓ, பூனையை கண்டால் உனக்கு பயமா? சரி, பூனை போல நீ ஆக வேண்டுமா? சரி, உன்னை பூனையாக்குகிறேன் என்று அதை பூனையாக்கி விட்டார். ஆக எலி பூனையானது. சென்ற பூனை ஒரு 2 நாட்களிலே திரும்பி வந்தது. திரும்பவும் ஞானியிடம் என்ன என்று கேட்டார் ஞானி. இல்லை, இந்த நாய்கள் துரத்துகின்றன, இந்த நாய்கள் துரத்துவதனால் எனக்கு பயம் அதிகமாகிறது, ஆகவே என்னை ஒரு நாயாக மாற்றி விடுங்கள். அப்படியா, சரி, நீ நாயாக கடவாய். ஞானி நாயாக்கி விட்டார். ஓ, நாய் போனது. ஒரு 6-7 நாட்கள் கூட இருக்காது, திரும்பி வந்தது. என்ன இப்போது என்ன என்று ஞானி கேட்டார். ஒரு புலியை பார்த்தேன், அது உருமுவதை பார்த்தேன், அந்த உருமலே எனக்கு அச்சத்தை தருகிறது, என்னையும் ஒரு புலியாக்கி விடுங்கள். ஓ, எலியாக இருந்தாய், பூனையானாய், நாயானாய், இப்போது புலியாக வேண்டுமா? சரி, புலியாக்கிவிடு போ. புலி கொஞ்ச நாட்கள் அப்படி இருந்து விட்டு ஒரு 10-15 நாட்களே திரும்ப வந்தது. இப்போது என்ன? இல்லை, என்னை வேடன் தன்னுடைய வில்லையும் அம்பையும் வைத்து கொல்ல பார்க்கிறான். இந்த வேடனை பார்த்தாலேயே எனக்கு பயமாக இருக்கிறது, ஆகவே என்னை ஒரு வேடனாக மாற்றிவிடு. ஓ, வேடனாக மாற்ற வேண்டுமா? சரி, வேடனாக ஆவாய். வேடன் போனான். ஒரு 20-25 நாட்கள் கூட ஆகியிருக்காது. வேடன் வேக வேகமாக ஓடி வந்தான் ஞானி இடத்துல. என்ன என்ன ஆனாய், ஏன் இவ்வளவு பதற்றமாக வருகிறாய்? ஒன்றுமில்லை, நீங்கள் என்னை வேடனாக்கினீர்கள், ஆனால் எனக்கு மற்ற மனிதர்களை எல்லாம் பார்த்தால் பயமாக இருக்கிறது. உடனே ஞானி சொன்னார், நீ எலியாக இருந்தால் என்ன, பூனையாக இருந்தால் என்ன, நாயாக இருந்தால் என்ன, புலியாக இருந்தால் என்ன, வேடனாக இருந்தால் என்ன, நீ எப்படித்தான் உருமாறினாலும் உன் உள்ளத்திலே இருக்கிற அச்சம் போகவே இல்லை. ஆகவே உன்னால் வாழவே முடியாது, நீ எலியாகவே இருந்து தொலைந்து போ என்று மறுபடியும் எலியாக்கி அனுப்பி வைத்தார்.
அதாவது அச்சம் நம்மை வாழ விடாது, அமைதியாக இருக்க விடாது. அமெரிக்காவிலே வடபகுதியிலே ஒரு பகுதியிலே ஒரு ஊரிலே இந்த மஞ்சள் காமாலை என்பதை போன்ற ஒரு தொற்று நோய் பரவிட்டான். கொள்ளை நோய். அந்த காலத்தில் மஞ்சள் காமாலை வந்தாலே இறந்து போய் விடுவார்கள் என்கிற அளவுக்கு இன்றைய நவீன விஞ்ஞானம் வளராத காலம். அப்போது அந்த ஊருக்கு புதிதாக ஒரு பெண்மணி, ஒரு ஆசிரியை வந்தார். ஒரு ஹோட்டலிலே தங்கினார். அவருக்கு இந்த தொற்று நோய் வந்துவிட்டது. இந்த தொற்று நோய் வந்தது கண்டுபிடிக்கப்பட்டதுதான் தாமதம். ஹோட்டலிலே இருந்த மற்ற அறைக்காரர்கள் எல்லாம் காலி செய்து விட்டு போய்விட்டார்கள். விடுதிக்காரர்கள் யாருமே இவளுக்கு உதவ முன் வரவில்லை. ஊர் முழுவதும் பரவிட்டு செய்தி. ஊர் மக்கள் பீதி அடைந்தார்கள், பதற்றம் அடைந்தார்கள், அச்சப்பட்டார்கள். ஆகா, எங்கே தங்களையும் இந்த நோய் தொற்றிக் கொண்டு விடுமோ, இந்த ஊரையே கொள்ளை கொண்டு போய் விடுமோ, ஊரே அழிந்து போய் விடுமோ, எல்லோரும் செத்து போய் விடுவார்களோ என்கிற அச்சம் எல்லோருக்கும் வந்துவிட்டது. அப்போது டாக்டர் சாமுவேல் கார்ரைட் என்பவர் மக்களை எல்லாம் ஒரு இடத்தில் அழைத்து சொன்னார், அந்த பெண்மணியை நான் பரிசோதித்து விட்டு வருகிறேன் என்று சொல்லி போய் பரிசோதித்து விட்டு வந்து சொன்னார், நீங்கள் நினைப்பதைப் போல அவளுக்கு வந்திருப்பது தொற்று நோய் அல்ல, அவளை நீங்கள் புறக்கணிக்காதீர்கள், உங்களுடைய அன்பை காட்ட அவளுக்கு மலர் கொத்து கொடுங்கள். இது ஒரு அன்றாட விவகாரம், அவ்வளவுதான். நீங்கள் அச்சப்படாதீர்கள், பயப்படப்படாதீர்கள், தைரியமாக இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். அவளுக்கு வந்திருப்பது சாதாரண ஒரு வியாதி தான், உங்களை எல்லாம் நிச்சயமாக தொற்றிக்கொள்ளாது, நம்மை அந்த வியாதி தொற்றிக்கொள்ளாது என்கிற தைரியத்தோடு அச்சத்தை விட்டு நீங்கள் வாழுங்கள். எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த ஹோட்டலிலே இருந்த ஒரே ஒரு பெண்ணை தவிர. அவள் மட்டும் தன்னந்தனியே போய் அறையை பூட்டிக் கொண்டா வெளியேயே வரல. கொஞ்ச நாளிலே அந்த பெண்ணுக்கு குணமாகிவிட்டது. எல்லோரும் பாராட்டினார்கள். டாக்டர் சாமுவேல் கார்ரைட்டை அத்தனை பேரும் பாராட்டினார்கள், நீங்கள் அற்புதமாக சொன்னீர்கள் என்று. ஆனால் அப்பொழுதுதான் அவர் சொன்னார், உண்மையிலேயே அவளுக்கு வந்தது தொற்று நோய் தான். அந்த தொற்று நோய் எங்கே நம்மையும் தொற்றிக்கொள்ளுமோ என்கிற அச்சத்திலேயே நீங்கள் சாவ போனீர்கள், அன்றாட உங்களுடைய வாழ்க்கையையே சீர்குலைத்து போனீர்கள். ஆகவே அச்சப்படாதீர்கள் என்று நான் தைரியம் சொன்னேன். அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு அந்த வியாதி வராமல் தடுத்து விட்டது என்று சொன்னார். அந்த தன்னந்தனியே இருந்தாலே பெண், அவளுக்கு அந்த நோய் வந்தது. பிறகு அவளையும் குணப்படுத்தி விட்டார்கள். எதற்காக சொல்கிறோம் என்று சொன்னால், அஞ்சி வாழ்ந்தால் அத்தனைக்குமே அஞ்சி அஞ்சி சாக வேண்டிதான். அஞ்சி அஞ்சி சாவார், இவர் அஞ்சாத பொருள் இல்லை அவனியிலே என்று சொல்லுகிற அளவுக்கு அஞ்ச வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்.
தமிழகத்திலேயே முதன் முதலாக இந்த இப்பொழுது பிரபலமாக இருக்கிற பால் பாயிண்ட் பேனா, அதை ஏஜென்சி எடுப்பதற்கு ஒருவருக்கு மிகுந்த சிபாரிசு பண்ணி கொடுத்தார்கள். மிகுந்த சிபாரிசு பண்ணி கொடுக்கப்பட்ட அந்த நபர் அஞ்சினார். ஐயோ, இதையெல்லாம் வாங்கினா என்ன ஆகும், அச்சம் அவருக்கு. நாம் இதை வாங்கிட்டோம்னா ஏகப்பட்ட நஷ்டம் வந்துருமே, நாம் வாங்க வேணாம், அஞ்சினார். ஆனால் அதையே இன்னொருவர் அதை ஏஜென்சியை தைரியமாக துணிச்சலாக அஞ்சாமல் எடுத்தார். இன்றைக்கு என்ன ஆயிற்று என்று சொன்னால், அந்த பால் பாயிண்ட் பேனாவுடைய அந்த பெயரை சொல்லித்தான் இவருடைய பெயரை சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு பிரபலமாகிவிட்டார். ஆகவே வெற்றி கொள்தல் என்பது என்ன தெரியுமா? அச்சம் ஏற்படுவதற்கான காரியங்களை ஆராய்ந்து அறிந்து அதை களைவதுதான். அச்சம் எதனால் ஏற்படுகிறது என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், அதனை களைய வேண்டும். அதை விட்டுவிட்டு வெறும் அச்சத்திற்கு இடம் தருவதும் அச்சம் நம்மளே ஆளுமை செய்ய விடுவதும் நல்லதல்ல. ஆகவே என்னருமை இளைய சமுதாயமே, அச்சம் தவிர்த்து நம்பிக்கையோடு நீ வீறு நடை போட்டால் உலகம் உன்னுடையதுதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.